இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த வருஷத்தில் இந்த மூணு படங்கள் ஓடிச்சுன்னு ஒரு லிஸ்ட்டு சொன்னோம். அரண்மனை ஃபோர், கருடன், மகாராஜா. இதில் வந்து இன்னொரு படத்தையும் சேர்த்துக்கலாம். அது என்னென்னா re release பண்ண படம். என்ன படம்னா ghilli. அது கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. என்னென்னு சும்மா, அதாவது ஒரு ஏஎம் ரத்னம் சார் தான் அந்த படத்துக்கு ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர். சரி சும்மா அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணோம், சரி ஓகே பண்ணுங்க அப்படின்னு பண்ணி பார்த்தா பேயாட்டம். எல்லா தேட்டரும் தமிழ்நாடு பூரா பண்ண ஒரு கேப்பு. அதாவது என்றைக்குமே வந்து ஒரு படம் வருது, பெரிய படம் வருது, அதுக்கு நடுவில் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கேப்பில் என்ன பண்ணாங்க, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படங்கள் அடிமை பெண், உலகம் சுற்றுவாலிபன், அது மாதிரி சிவாஜி சாருக்கு பார்த்தீங்கன்னா வசந்த மாளிகை, காரம், இப்படி இதெல்லாம் போடுவோம். அந்த மாதிரி ஒரு கேப்பில் போடுவோம்னு போட்டால் இந்த படம் பயங்கரமாக ஒரு ஹிட்டாகி பெரிய ஹிட்டு, கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபா கலெக்ட் பண்ணிடுச்சு. தமிழ்நாடு பூரா எல்லாருமே மறந்துட்டான். டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டருக்காரனே அந்த படம் இப்படி ஓடுது, ஏன் ஓடுது? உடனே அவ்வளோதான். அந்த டேரக்டரே பாவம், ரொம்ப காலம் ஆச்சு படம் பண்ணி. அவர் உடனே நேராக விஜயை கூப்பிட்டு பேசி ப்ரொடியூசரை பார்க்குறாரு. ஏன்னா அவர் ஊருக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த டேரக்டரு. மறுபடியும் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆனதுமே வந்து பார்த்தது ஓகே, மறுபடியும் ஏதோ படம் கடம் கொடுப்பாங்க போல தெரியுது, மறுபடியும் விஜயை பார்ப்போம், நல்லா பார்த்துட்டார். அவ்வளோ பேர் பாராட்டினான். உடனே நான் நம்ம ப்ரொடியூசர் சொன்னேன், சரி சார் ghilli ஓடிடுச்சு, சரி ஓகே அடுத்த படம், ஓகே என்னென்ன படம் இருக்குது எல்லாத்தையும் தட்டு. இவர் உடனே துப்பாக்கி, ஓகே இங்கிட்டு திருமலை, இங்கிட்டு என்னென்ன படம், அழகிய தமிழ் மகன், ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு போஸ்டராக vijay படம் போஸ்டராக ஓட்டுறான். அதே மாதிரி அஜித் படம், சரி ஓகே இங்கிட்டு கமல் சார் படம் குணா, ஆ அதை ஓட்டு, இங்கிட்டு ரஜினி சார் படையப்பா போடு, அதை போடு, இதை போடுன்னு ஒவ்வொருத்தங்களும் ஒன்று ரெடி. நம்மளும் வந்து பழைய படத்தை போட்டால் இவ்வளோ கலெக்ஷன் ஆகும், புது படத்தை விட கலெக்ஷனாக இருக்குன்ட்டு எல்லாரும் டம்மு டம்மு டம்முன்னு படம் ஒவ்வொரு கேப்லையும் போட்டு பார்த்தா அங்கே தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ கூட வரல, எல்லாம் கீப் பணமே வரல, எல்லாருமே ஆஃப் ஆகிடுச்சு. அதாவது எப்பயுமே தமிழ் சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கதை ஓடும், ஒரு காமெடி கதை ஓடும். சார் பிரமாதமாக இருக்குது சார், பாட்டி சொல்லித்தர காமெடி, அது மாதிரி காமெடியாக ஒரு கதை சொல்லுங்கள் சார்மா. அடுத்து ரெண்டு படம் டப்பா ஆயிரம் முடிஞ்சு போயிருந்தா மறந்துடுவான். சார் ஃபேமிலி ட்ராக் ஓடுது சார்மா. சார் அந்த ஆக்ஷன் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா உலகத்தில் எங்கே பார்த்தாலும் வெட்டுக்குத்து தான். அது பார்த்தீங்கன்னா வெட்டுக்குத்தாக இருக்கணும், இல்லைன்னா துப்பாக்கி. இப்போ ஒன்று ரெண்டு படமும் எடுத்துக்கோங்க, கருடன் வெட்டுக்குத்து தான், மகாராஜாவும் வெட்டுக்குத்து தான், அதுதான் கதை. இப்போ மகாராஜா கதையெல்லாம் என்ன கதையை நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பெரிய ஒன்றுமே இல்லை. தான் பொண்ணை வந்து நாலு பேர் கெடுத்துட்றான், அவனை போய் வந்து ஹீரோ பழி வாங்குறான். ஆனால் அந்த டேரக்டர் என்ன பண்ணிட்டான்னா, அவன் சொன்ன விதங்களில் கதை பழைய மேட்ரு, ஆனால் அவன் சொன்ன விதத்தில் டேரக்டர் ஜெயிச்சாங்கிறது ஒரு உண்மை. அதுமாதிரி கருடன் அது கூடயே இருக்கான், அது கர்ணன் மாதிரி, அதாவது கர்ணன் துரியோதனன் மாதிரி ஒரு நட்புக்காக இருப்பான். யாராவது ஏதாவது சொன்னாவே விட்டு கடைசியில் அவன் வந்து துரியோதனனே கொன்னாங்கிறது தான் கதை. அது மாதிரி போய் வெட்டு குத்து கதை தான் பார்ப்பான். அவன் உடனே சார் இப்போ கதை எத்தனை பேரை ஹீரோ வெட்டினான், ஹீரோயின் இது இந்த மாதிரி கதை சொல்லுங்கன்னுவான். ஏன்னா இதுதான் சார் ஓடுதுன்றுவான். அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அரண்மனை ஓடுது, ஓகே தமன்னா ஓகே பெரிய படம், இப்போ எல்லாருமே ரஜினி சார் சார் தமன்னாவுக்கு ஒரு டான்ஸ் கொடுத்துருங்க சார். ஏன்னா அந்த காலத்துல அந்த சில்க் சுமிதாக்கெலாம் டான்ஸ் கொடுத்தான். அந்த மாதிரி எது ஓடுதோ அதை ஃபாலோ பண்ணிக்குவான். ஆ அது அடுத்து ஓடலன்னு வைங்க மறந்துடுவான். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது, டைரக்டர் யூனியன், நடிகர் சங்கம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வருது, என்னடான்னா ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் வந்து சார் கமல் சாருக்கு ரெட்டு, சிம்பு சாருக்கு ரெட்டு, தனுஷுக்கு ரெட்டு, விஷாலுக்கு ரெட்டு அப்படின்னு பார்த்தா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு விளம்பரம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம் வந்து பூச்சி முருகன் சொல்லிட்டார் சார், எப்படி சார் நீங்கள் ரெட்டு போடலாம்? இல்லை சார் நாங்கள் போடவே இல்லை சார், சும்மா போட சொல்ல ப்ரொடியூசர் கம்பெனி பேசணும் சார் அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ் சமூக யூனியன் ப்ரொடியூசர்ஸும் ஒன்றும் பண்ண முடியாது, நடிகர் சங்கம் ஒன்றும் பண்ண முடியாது, யாருமே பேசி. ஏன்னா இன்னைக்கு சினிமா பற்றி யார் வேணாலும் படம் எடுங்க, எடுக்கிறவன் எடு, காசு கொடுக்குறவன் கொடு, ஓடுறவன் ஓட்டு, ஜெயிக்கிறவன் ஜெய், ஓடுறவன் ஓடட்டும், நடக்கிறவன் நடக்கட்டும். இப்படி தான் இன்றைக்கி தமிழ் சினிமா உலகம் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது ஒரு உண்மை. எனக்கு என்னென்னா நடுவில் பார்த்தீங்கன்னா விக்ரமன் சார் ஒரு பையனை ஹீரோ போட்டு ஒரு படம் எடுத்தார். அது ப்ரொடியூஸ் பண்ணது கே எஸ் ரவிக்குமார் சார், அவர் பேனர். ஆனால் இது இவர் தான் பணம்லாம் ஃபைனான்ஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்து பையனை அப்படியே பெரிய ஹீரோ ஆக்கணும்னு சொல்லி படம் எடுத்தார். அந்த படத்துக்கு ஹிட் லிஸ்ட் அப்படின்னு டைட்டில். போஸ்டரெல்லாம் பார்த்தேன், என்னடா அது ஹிட் லிஸ்ட் மட்டும் ஒரு பத்து தலையை போட்டு, ஓ இந்த வருஷத்துல ஏதாவது அவார்டு அவார்டு கொடுக்குறாங்க போல தெரியுது, எவனா ஒரு கம்பெனிக்காரன் ஸ்பான்சர் பண்ணுறான் போல, அப்படி தான் இருந்துச்சு போஸ்டர் டிசைன் எல்லாம். அதுக்கு ஒரு பார்த்தா இது படம் சார், விக்ரமன் சார் பையன், கமலாவில் ஃபங்க்ஷன் நடக்குது. சரி படம் ரிலீஸுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா டைரக்டர், ஏன்னா அவர் டைரக்டர் யூனியன் தலைவராக இருந்தார். அதனால் படம் வந்து முத நாள் ப்ரொஜெக்ஷன் எல்லா டைரக்டரையும் கூப்பிட்டு படம் காட்டுறார். R K Selvamani, Perarasu, R V Udhayakumar, Cheran, அத்தனை பேரும் படம் பார்த்துட்டு பாராட்டுறாங்க, சார் படம் சூப்பர், எங்கேயோ போயிடுவாங்க ஹீரோ, உங்கள் பையன் அடுத்த படத்தில் பத்து கோடிங்க, இப்படியெல்லாம் பேசுகிறாங்க ஸ்டேஜில். எல்லாம் பார்த்துட்டு ஓகே எல்லாம். ஆனால் விக்ரம் சார் கொஞ்சம் தெளிவான டைரக்டர், அதனால் இல்லைங்க நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க நாளைக்கு படம் ரிலீஸ், எல்லாம் படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி, இருந்தாலும் நான் தியேட்டரில் போய் பார்ப்பேன் சார் அப்படின்ட்டு. சரி நம்ம விக்ரம சார் படமாச்சே, நம்மகிட்ட ஒர்க் பண்ணியிருக்கோன்ட்டு அந்த ஃபஸ்ட் டே அந்த படம் போய் பார்த்தேன். போனால் அவர் நல்ல படம் பார்க்க உள்ளே போகிறோம், பத்து எத்தனை டிக்கெட் ஆகுது, பத்து டிக்கெட் தானே, பத்து டிக்கெட் தானா, சரி ஓகேன்னு படம் பார்த்தா படம் வந்து மிகப்பெரிய டப்பா. என்னடா இவ்வளோ டைரக்டர் யூனியனில் படம் பார்த்தா அத்தனை டைரக்டருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. படம் எடுத்தது கே எஸ் ரவிக்குமார் சாரு, பெரிய டைரக்டருடைய பையன் விக்ரமன். விக்ரமன் மிகப்பெரிய ரைட்டரு டைரக்டரு. ஆனால் ஒரு பையனை கீரை ஒரு கதை இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு சஸ்பென்ஸ் மேட்டரை வச்சுக்கிட்டு என்னங்க அந்த மாதிரி கதையை வந்து ஒரு காமெடி ப்ளே பண்ண வேண்டிய ஒரு மேட்டரை போய் சீரியஸாக சஸ்பென்ஸாக பண்ணி படம் டப்பாவை கொடுத்தார். இது என்ன சொல்கிறது? சரி, அவர் தான் சொல்லு. யாராவது ஒரு டைரக்டர் படம் பார்த்துட்டு சார் இந்த படம் வந்து கதை நல்லா இல்லை சார், இந்த படம் தேரா சார், ஒரு டைரக்டர் கூட சொல்லு. ஏன்னா சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் பொய் தான் எல்லாம். பொய் இங்கே வந்து நல்லா இருக்குதான்னு கையை கொடுத்துட்டு அங்கே போய் திட்டுவான். அதுதான் உண்மை. உண்மையை சொல்கிறவன் வந்து யாருமே கிடையாது. உண்மையை சொல்கிறவன் வந்து அப்படி சொன்னவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏவி மாசம் இல்லை, யாரா டீ வாங்கி தருவான்னு சுற்றிட்டு இருப்பான். அதுதான் உண்மை. ஏன்னா அப்படிப்பட்டது தான் சினிமா உலகம். ஏன்னா விக்ரம் சார் பொறுத்தவரைக்கும் சொன்னால் கேட்பார். ஏன்னா நான் அவர்கிட்ட ரெண்டு படம் ஒர்க் பண்ணேன். அதில் நான் பேச நினைப்பதெல்லாம்னு ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் போய் ஜாயின் பண்ண முன்னே அவர் ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணிடுறேன். நான் போனது ஷூட்டிங், நான் போனது ஷூட்டிங் ஆன் பண்ண வச்சுட்டு ஷூட்டிங் போயிருந்து ஷூட்டிங்லாம் பண்ணிட்டோம். பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருபத்தஞ்சி நாள் ஷூட்டிங் பண்ணிட்டு ஒரு படம் எடிட் பண்ணுறோம். எடிட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் அடி படம். அடி படம் பார்த்தான். படம் பார்த்தோமே கேட்டார் என்கிட்ட, என்ன சூரிய எப்படி இருக்குன்னாரு. என்னங்க இது, நம்ம இப்போ தான் வானமேலைன்னு ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த கதையை நீங்கள் மறுபடியும் பண்ணி வச்சுருக்கீங்க சார், அதே மாதிரி தான் சார். அப்படியா அப்படின்ட்டு என்ன பண்ணார், டொப்புன்னு எடுத்து எட்டாயிரம் அடி ஐயாயிரம் அடி தூக்கிட்டார் சார். தூக்கிட்டு வேற ஒரு ட்ராக் கதை பண்ணி படம் எடுத்தார். அதான் நான் பேசணும் படம் சூப்பர் ஹிட்டு. நான் சொன்னேன் அந்த படத்தில் வந்து முரளி தான் போட்டுதான், முரளி நடிக்க மாட்டேன்னா ஃபீ பயந்துட்டார். நான் சொன்னேன் ஆனந்த பாபு போடுங்க சார். நான் ஆனந்த பாபு போட்டால் வியாபாரம் பிஸ்னஸ் அடைச்சி நீங்கள் எவ்வளோ பெரிய டேரக்டர் ஒரு புது வசந்தன்னு ஒரு ரெக்கார்ட் பண்ண ஆ உங்கள் ஸ்கிரிப்டர் நம்பி தாங்க ஆர்டிஸ்ட்னு சொல்லி அந்த படத்தை எடுக்க வச்சு பெரிய ஹிட் ஆகி மறுபடியும் டேரக்டராக வந்தாருங்கிறது ஒரு உண்மை. ஆனால் இவ்வளோ பெரிய டேரக்டரு படம் டைட்டிலும் முதல்ல ராங், ஹிட் லிஸ்ட் அப்படின்னு ஒரு படம் டைட்டில், அது அது போஸ்டர், அதுக்கு மேலே டிசைனு, இந்த டிசைனை பார்த்தா உள்ளே வரமாட்டான் அவர். இந்த புது வசந்த டிசைனை பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு அந்த படம் சார் ஏதோ ஒரு மேட்ரு இருக்குது சார், நான் தான் ஜெகநாத் சாரா ஏப்ரல் ஃபோர்டீன் அன்றைக்கி வாங்க சார் அந்த படம் பார்ப்போம்னு சொல்லி கொண்டு போய், ஏன்னா அது படம் பார்த்ததுமே தெரியும் சார், ஒரு போஸ்டர் டிசைனு என்ன சொல்ல போகிறான் என்ன கண்டென்ட் அதை பார்த்ததுமே நான் இப்போ மகாராஜா படம்னா ஃபஸ்ட் டே தெரிஞ்சு இந்த படத்தில் ஏதோ ஒன்று இருக்குடா வாடா போடான்னு சொல்லி தான் டிக்கெட் எடுத்துகிட்டு போய் பார்க்குறோம். நல்லா இருக்கும் நல்லா இருக்கு, அவ்வளோதான். அந்த ஹிட்டுங்கிறது முதல்ல தெரிஞ்சிடும். ஆனால் இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து எல்லாம் சொல்கிறோம் யார் யார் சினிமாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் இருக்கான். அந்த ஆடியன்ஸ்னால் யாருன்னா என்ன பிரச்சனை, ஏதாவது காசு இருக்கோ இல்லையோ கிட்டத்தட்ட பார்த்து ஃபஸ்ட்டு டே ஓப்பனிங் ஷோ போவோம். அதை நான் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்துருக்கேன். ஒரு பத்து பேர் இருக்கான் ஊருக்கு, அவன் போய் எல்லா படத்தையும் பார்ப்பான். படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும், அதான் ரிப்போர்ட்டு. ஆனால் பட் இவங்க வந்து அதை பற்றி கவலையே கிடையாது. சரி இவ்வளோ பெரிய டேட்டா வந்து இவ்வளோ பெரிய டேட்டா அசோசியேஷனே பாராட்டி இந்த படம் டப்பான்னா இவங்களை என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா மறுபடியும் வந்து விக்ரம் சார் மறுபடியும் ஒரு புது வருஷம் மாதிரி ஒரு கதையை எடுத்துகிட்டு பையனை ஹீரோவை போட்டு மறுபடியும் படம் எடுத்தால் தான் வெற்றி அடைய முடியுங்கிறது தான் ஒரு உண்மை. நன்றி, வணக்கம்.